இது பல முஸ்லீம் கிராமங்கள் இந்த பிரைமரி ஹெல்த் சென்டர் கூட இல்லை. 16,000 கிராமங்களில் இஸ்லாமிய மக்கள் வாழ்வதாக கணக்கெடுத்திருக்கிறார்கள். தமிழகத்தில் உள்ள 16,000 குக்கிராமங்களில் ஒரு கிராமத்தில் கூட அரசாங்கம் அனுமதிக்கப்பட்ட ஜீவாதார உரிமைகள், அடிப்படை வசதிகள் இல்லாத மக்களாக இருக்கு. நான் இந்த மாவட்டத்துக்குள்ள முதல்ல வந்தது தேவிப்பட்டினம். அங்க எதுக்கு வந்தேன்? இந்த தாரிக்கோட மாமனார் ஒரு நிலம் வாங்குறார். அது யாரோ பூர்வீக ராஜா காலத்திலிருந்து விலைக்கு வாங்கி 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 5வது ஓனரோ 6வது ஓனரோ இவர். அந்த இடத்துல மதுரை வங்கிக்காரன் மஜுரா பேங்க், நாங்கள் ஒரு கட்டடம் கட்டிக்கிறோங்கிறான். சரிங்கிறாங்க. பிளான்லாம் சாங்ஷன் ஆகுது. கட்டடம் கட்ட போகும்போது 10 பேர் வந்து தடுக்கிறான். என்ன சொல்லி தடுக்கிறான்? 10 பேர் எவனா தேவிப்பட்டினத்து படையாட்சிகள் வந்தானா? அல்ல. அந்த ஊரில் உள்ள தேவமார் வந்தானா? அல்ல. கள்ளர்கள் பள்ளர்கள் யாரும் அல்ல. இன்னும் யார் வந்தா? வெளியூர்ல இருந்து இந்து முன்னணிங்கிற பேர்ல வந்து ஒரு பழைய கட்டடம், ராஜா அந்த பக்கம் போகும்போது ஓய்வு எடுக்கிறதுக்கு அங்கங்க இந்த ராமநாடு ராஜா சத்திரம் மாதிரி பாலடைஞ்ச ஒரு கட்டடம் இருக்கு. அந்த கட்டடத்துக்குள்ள முன்னாடி கோயில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துல முனி இருக்குதுங்கிறான். அதைய முட்டாள் கலெக்டர் ஆர்டிஓவும் போலீஸ்காரனும் கேட்டுட்டு இருக்கிறான். ஏண்டா முனி இருக்குமாடா? செருப்புல அடிச்சா இருக்குமா முனியாவது கினியாவது? என்னடா முனி, எங்களுக்கு தெரியாத முனி? நாங்க என்ன அரபு நாட்டுல இருந்தா குதிச்சிட்டோம், நாங்களும் அந்த டிச்சுக்குள்ள இருந்தாடா கரும சனியன்னு சொல்லி தூக்கி வீசி போட்டு இஸ்லாம் மதத்தை தழுவிட்டுங்கிட்டு வந்தோம். முனிங்கிறான். என்ன நம்ம சொல்றான்? இவன் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், அவனுக்கு தெரியும் முனியும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. முனிங்கிறத ஒன்றை நம்ப மாட்டான். முனி வேணாலத்துல இருக்குன்னு ஒத்துக்குவானா? செருப்பு தூக்கிட்டு நிற்பான் இல்லையா? அவனுக்கு வந்து ஒரு அவநம்பிக்கையான ஒரு வாழ்க்கை தான். நாகபாம்பை போய் கும்பிடுவான், நாகதேவன். வீட்டுக்குள்ள பாம்பு வந்துட்டா அடடே நம்ம கடவுள் வந்துட்டாரு அப்படின்னு சந்தோஷத்துல குதிச்சு கமான் நாகதேவா இந்த ஆரத்தி தட்டை தூக்குவான். அடிக்க தடி தூக்குவானா? அடிக்க தடி தூக்குவான். அவனுக்கு தெரியும் அது சாமி இல்ல, நம்ம அடிச்சு கொள்ளணும். அது மாதிரி என் இடத்துல முனி இருக்குதுன்னு சொன்னான்னா அவன் செருப்பு தூக்கிட்டு வந்துடுவான். ஆனா முஸ்லீம் இடத்துல முனின்னு கம்மு நின்னான். உடனே இவங்க கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்ல போய் என்ன பண்றான்? ஸ்டே வாங்கிட்டு வந்துடுறான். அந்த கோர்ட்டு ஸ்டே ஆர்டரையாவது மதிச்சான்னா மதிக்கல. அதை மீறி கலவராய் அடிதடியாய் முஸ்லீம் தெருக்கெல்லாம் சூறையாடப்பட்டு முஸ்லீம்கள் சிறைப்படுத்தப்பட்டு இவ்வளவு கொடுமைகளுக்கும் ஆளாகிட்டு போயிடுறான். ராமகோபாலை வந்து ஒரு பால் காய்ச்சி கலாட்டா பண்ணி விட்டு போயிட்டான். அந்த ராமகோபாலனை கைது செய்த இந்த அரசுக்கு வக்கு இருந்தா, வழி இருந்ததா, துணிவு இருந்ததா, திராணி இருந்ததா, தெம்பு இருந்ததா? மானங்கட்ட அரசு அப்பாவி இஸ்லாமிய சிறுவர்களை சிறையில் அடைத்து துன்புறுத்தியது. பெயிலில் வந்தாங்க.
அதுக்கப்புறம் எனக்கு தகவல் வந்து நான் போய் அந்த இடமெல்லாம் பார்வையிட்டு டாக்குமெண்ட்லாம் போட்டு, சரி இது முனி கிணின்னு இவன் கதை விட்றான், நீ வாடா ஹைகோர்ட்டுக்கு போகலாம்னா ஹைகோர்ட்டில் போய் ஒரு கேஸை போட்டு இந்த மாதிரி ஆர்டிஓவும் போலீஸும் எங்களை உள்ளே நுழைய விடாமல் எங்கள் ஜீவாதார உரிமையை தடுக்கிறான், இதுக்கு கீழ்கோர்ட்டில் சிவில் ஆர்டர் இருக்குது சொன்னோம். உடனே அந்த முதல் ஃபஸ்ட்டு பெஞ்சில் போட்டோம், சிங்கிள் சிட்டிங்கில் போட்டோன்னா அந்த ஜட்ஜ் என்ன பண்ணிட்டார், அவசரத்தில் சரியாக புரிஞ்சுக்காம கீழ்கோர்ட்டில் அவங்க பேரில் கோர்ட்டை அவமதித்த நடவடிக்கை எடுன்னு ஒரு ஆர்டர் கொடுத்துட்டார். அதை வாங்கிட்டு இவங்க மச்சான் அவன் ஒரு மசப்பைய, அவன் அதை தூக்கி குப்பையில் போட்டு உட்காந்துருந்துருக்கான். எனக்கு தெரியல. ஒரு மாதம் கழிச்சு நான் ரோட்டில் பார்க்குறேன், ஏத்தா என்ன தாச்சு கேஸுன்னு. அது டிஸ்மிஸ் ஆகி போச்சு. எப்படா டிஸ்மிஸ் ஆச்சு? காப்பியை கொண்டாடுனா பைக்குள்ளேயே வச்சுருந்தான். வாங்கி படித்து பார்த்தா எனக்கு தெரிஞ்சு போச்சு இது ஜட்ஜு புரிஞ்சுக்கல. உடனே நான் ஓடி போய் எங்கள் வக்கீலை கூப்பிட்டு, சார் இது மாதிரி ஆர்டிஓவும் போலீஸும் பழைய சூட்டில் பார்ட்டி இல்லை, அவங்க பேரில் நம்ம கண்டெம்ட் போட முடியாது, டிவிஷன் பெஞ்சுக்கு அப்பீலுக்கு போடுங்கன்னா. அப்பீல் பார்த்தா ஒரு நாள் தான் பாக்கி இருக்குது, 90 நாளுக்குள்ளே அப்பீல் போயிருக்கணும். உடனே அந்த ஒரு நாளை மன்னிக்க சொல்லி கோர்ட்டில் ஒரு உத்தரவு போட்டு, அதுக்கப்புறம் அந்த கோர்ட்டில் கொண்டு போய் டிவிஷன் பெஞ்சுக்கு போட்டு, டிவிஷன் பெஞ்சில் 15ஆம் தேதி ஒரு ஆர்டர் வாங்கினோம். ஸ்பெஷல் பிரான்ச் இருந்தால் இந்த நோட்ஸ் எடுத்துக்கோங்க, நாளைக்கு மீட்டிங் இருக்குது போலீஸ் மீட்டில் இதை சொல்லிடுங்க. High Court Judicature at Madras, February 15, 1996. Coram Justice Honourable K.A. Swamy Chief Justice, Honourable Justice Kanagaraj, WA number 112 of 1996. Criminal Miscellaneous Petition CMP number 1699 of 96. WA number வந்து 112 of 96, CMP number வந்து 1699 of 96. Petitioner appellate, appeal பண்ண appellate Mohammed Abdul Kader versus Inspector of Police Devipattinam Ramanathapuram District RD and others. Respondents appellant வந்து appellate advocate வந்து துரைசாமி. ஜட்ஜ்மெண்ட் டெலிவர்ட் இந்த ஆனரபிள் சீஃப் ஜஸ்டிஸ் வந்து இந்த உத்தரவை கொடுக்கிறார். It is not possible to appreciate that the respondent 1 and 2 would be interfering with the possession of the appellant when according to him there is an order of temporary injunction passed by the civil court. Ramnad தானே? Civil court. It is the bounded duty of the authorities, especially the police authorities, to act in support of the orders passed by this court. That being so, we see no reason to interfere with the order of the learned single judge, and there is no written order of the respondents. Hence, with the observations. அதனால writ appeal hence rejected and CMP also stands disposed. February 15th Chief Justice Samy sign பண்ணியிருக்காரு.
ஆர்டர் காப்பி 20ஆம் தேதி ரெடி ஆயிருக்கு, 22ஆம் தேதி எங்களுக்கு டெலிவரி ஆயிருக்கு. உங்களுக்கு வந்து அன்னைக்கே டெஸ்பாச் பண்ணியிருக்காங்க செக்ஷன் கிளர்க்லேருந்து. இதில் போலீஸ்காரங்க தலையிடக்கூடாது, முன்னாடி உள்ள கோர்ட் ஆர்டர் படி தான் நீங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்கணுன்ட்டாங்க. நாங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு இதை கட்டலான்னு முடிவு பண்ணிட்டோம். இதை பேங்க் ஆஃப் மதுரை கட்டடத்தை எங்கள் நிலத்தில், நாங்கள் முஸ்லீம்களுடைய நிலத்தில், இனி முனி இருக்குது கினி இருக்குன்னா அதை போய் அந்த முறைப்படி சிவில் கோர்ட்டில் முனியும் கூட்டிகிட்டு போய் அவன் ஆர்டர் வாங்கிட்டு வந்தான்னா அந்த முனிக்கு சாதகமாக நீங்கள் நில்லுங்க. இப்போ இந்த சாஹிப்புக்கு சாதகமாக நிற்கணுங்கிறது கோர்ட்டுடைய ஆர்டரு. லைன் நம்பர் 1 2 3 4 5 6 7th லைனில் பாருங்க. It is bounded duty of the authorities, especially police authorities. அதனால நீங்கள் வந்து அவனுக்கு நான் திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கலைன்னா, இப்போ இதை நீங்கள் மைக்கில் சொல்லி மெட்ராஸ்லேருந்து ஆர்டர் வர்றது கூட உங்களுக்கு 2 நாள் டைம் கொடுத்து திங்கக்கிழமை அன்னைக்கு அவங்க முறையாக கட்டுவாங்க. கட்டலைன்னா கண்டெம்ட் வந்துடும். அப்படி இல்லைன்னா நானே செவ்வாய்க்கிழமை வந்து கட்ட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளி விடாதீர்கள். இதற்கு இந்த காரணமான இந்து முன்னணி காரணியும் RSS காரணியும் கைது செய்து உள்ளே வையுங்கள். கட்டடம் முடியும் வரை அவர்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அவர்களை கைது செய்ய உங்களுக்கு அதிகாரம் இருந்தும் civil court order, single judge order, இப்ப டிவிஷன் பெஞ்ச் ஆர்டர், இதையும் மதிக்காமல் நடந்தால் பெரும் விபரீதங்களை இந்த காவல்துறையும் ஜெயலலிதாவின் அரசும் சந்திக்க வேண்டியும் என்பதை வெகு தாழ்மையோடு வேதனையோடு சொல்லிக் கொள்கிறேன். இதை நாங்கள் ஐபி வரைக்கும் கொடுத்துருக்குறோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் இந்த காப்பி போயிடும். அதனால திங்கட்கிழமை அன்னைக்கு அந்த இடத்துல நாங்கள் கட்டுறோம். தேவிப்பட்டினத்தில் சர்வே நம்பர் 108/1 நாங்கள் கட்டுறோம். உங்களுக்கு நாளைக்கே நாங்கள் கட்ட ஆரம்பிச்சிருவோம். ஆனால் உங்களுக்கு முறையாக இந்த ஆர்டர் காப்பி வந்து கை கிடைக்கிறதுக்கும் இப்போது நாங்கள் உங்கள் கீழ் அதிகாரிகளுக்கு மத்தியானம் சாயங்காலம் கொடுத்து விட்ருக்கோம், பார்த்துக்கங்க. ஆக இப்படி நாங்கள் ஒரு சண்டை போட்டு தான் செய்ய வேண்டியதாக வந்துச்சு. இப்போ இனி வந்து அதிகாரிகள் கை ஒடிச்சிருச்சு. இனி இந்து முன்னணிக்காரன் ஆட்டம் போட மாட்டான்.